ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி மாவை பயன்படுத்தி மெதுவடை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம மெதுவடை சாப்பிட்ணும் ஆசைப்பட்டோன்னா உளுந்து ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி இல்லாமல் மெதுவடை சாப்பிட ஆசைப்பட்டீங்கன்னா சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினைந்தே நிமிடத்தில் இட்லி மாவை பயன்படுத்தி செஞ்சு முடிச்சிடலாங்க. ஒரு முறை இட்லி மாவை பயன்படுத்தி இது போல் மெதுவடை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு கனமான கடாயை வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் இட்லி மாவு சேர்க்குறேன். இது ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவுங்க. ரொம்ப புளிச்ச மாவாக சேர்க்கக்கூடாதுங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவாக இருக்கணும். இல்லை ஒரு நாள் புளிச்ச மாவாக இருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் புளிச்ச மாவெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ மாவை சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா மாவு வந்து திரண்டு நல்லா கட்டியாக வர அளவுக்கு கலந்து கொடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு அடுப்பு சிம்மில் வச்சு கலந்து கொடுங்க. இப்போ ஒரு மூணு நாலு நிமிஷத்துல நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள் மாவு. இது போல் ஒட்டி தாங்க வரும். கையில் எண்ணெய் தடவி விட்டால் அப்புறம் நமக்கு ஒட்டாதுங்க. மாவை ஒரு பிளேட்டுக்கு ஆற வச்சுருக்கேன். மாவு முழுமையாக சூடு ஆறுனதுக்கப்புறம் கைகளால் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். நான் இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கிற வெங்காயம் இந்த மசாலா பொருட்களுக்கெல்லாம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி தட்டிட்டு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை மல்லி கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேங்க. இது எல்லாம் சேர்த்து கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி நல்லா மாவை பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம தோசை மாவுன்றதுனால கையில் ஒட்டி தாங்க வரும். அதனால் ஆயில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. இப்போ ஆயில் அப்ளை பண்ணி உருண்டைகளாக உருட்டி நம்ம மெது வடைக்கு எப்படி தட்டுவோம் அதே மாதிரி தட்டி ஒரு ஹோல்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதே மாதிரி எல்லா வடையும் நான் தட்டி எடுத்தாச்சுங்க. எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தட்டி வச்ச வடைகளை சேர்த்துக்கலாங்க. இப்போ வடையை வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மிதமான தீயில தாங்க வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே நல்லா வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா வேகாத மாதிரி இருக்குங்க. கலர் மட்டும்தாங்க மாறி இருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். வெந்ததுக்கப்புறம் அதுவே மேலே நல்லா எலும்பி வந்துருங்க. இப்போ மேலே வந்த வடையை வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டு ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நம்மளுடைய மொறு மொறு இட்லி மாவு மெதுவடை ரெடி ஆயிடுச்சுங்க.
நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்கு. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நம்ம மெதுவடை சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. ஆனால் அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் நமக்கு கிடைக்காதுன்னு கொஞ்சம் ஹார்டாக தாங்க இருக்கும். மெதுவடை சாப்பிட்ணும் ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு முறை கொஞ்சம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருக்குங்க. இதுக்கு சட்னி இல்லை சாம்பார் சைடிஷ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்த இட்லி மாவை பயன்படுத்தி மெதுவடை ரெசிபியை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.